சுமந்திரன் வந்து சங்க கூட்டணி கஜேந்திரகுமார் தரப்போடு சேர்ந்து இந்த மாகாண சபையை வெல்றதுக்கான ஒரு கூட்டு முயற்சியில ஈடுபடுறார்கள். இது வந்து ஒரு நய வஞ்சக அரசியல். இது வந்து சிங்கள தேசியவாதத்தை மீண்டும் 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 சீண்டி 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 தொடர்ச்சியான ஒரு பிரச்சனைக்குள்ள இந்த இலங்கை தீவை வச்சிருக்கிறதுக்கான ஒரு விஷயமே தவிர இதனால தமிழினத்துக்கு எந்த நன்மையும் வரப்போறது. தமிழினத்துக்கு ஒரு நன்மை வரணும் என்று சொன்னால்
ஆனால் நீங்கள் சொல்ற அந்த விஷயத்துல இந்த கூட்டணி அமைக்கிறது நான் நினைக்கிறேன் இவர்கள் தேர்தலுக்கு முதல் கூட்டணி அமைக்க மாட்டார்கள். இவர்கள் தேர்தலுக்கு பிறகுதான் அந்த கூட்டணியை அமைப்பார்கள்.
அதுவும் போய் அதுவும் போய்.
இல்ல நீங்க சொல்ற சரி, கூட்டணி அமைச்சிட்டு தேர்தலுக்கு போவாங்க. ஏன்னா கூட்டணியை தேர்தலுக்கு முதல் அமைச்சால் ஆசன பங்கீட்டுல பிரச்சனை வரும். அதால என்ன சுமந்திரன் அவர்கள் இதே டெக்னிக்கை தான் பிரதேச சபை தேர்தலையும் பயன்படுத்தினார்.
அப்படி என்றால் தமிழ் மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்கவே கூடாது. அதாவது இவர்கள் கூட்டணி அமைக்காமல் வந்து தமிழ் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறார்களோ அதன்படி எல்லாம் கதைப்பம் பேசுவோம் என்று சொல்லிக் கொண்டு வருவார்களாக இருந்தால் இவர்கள் தமிழின துரோகிகள். அது சுமந்திரனாக இருந்தாலும் சரி, ரவுப் ஹக்கீமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த முஸ்லீம் தலைவராக இருந்தாலும் சரி, எந்த தமிழ் தலைவராக இருந்தாலும் சரி, விடுதலை புலிகளின் பேரில் அரசியலில் ஈடுபடுற தரப்புகளாக இருந்தாலும் சரி, இவர்கள் தமிழின துரோகி. அதாவது மக்களுக்கு முன்னால இவர்கள் தங்களை ஒரு சரியான கூட்டணியாக முதல் நிறுத்தி கொண்டுதான் போக வேண்டும். நன்னியில ஒரு இஸ்லாமியருக்கு தான் அதிகமாக வாக்களிக்கிறார்கள் தமிழர்கள், அறிஞ்சிருக்கீங்களா நீங்க?
ஓ மஸ்தான் மஸ்தான்
அப்ப என்னத்துக்கு கிழக்கில் ஒரு தமிழருக்கு இஸ்லாமியர்கள் வாக்களிக்க கூடாது? ஏன் வாக்களிக்க?
இல்ல, அப்படி வாக்களிச்சு தானே தமிழர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள்.
அப்ப பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை?